ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இந்த வாரம் நம்ம அன்னதானம் போட்டோம். இது கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் போடப்பட்ட அன்னதான நிகழ்வு. கண்டிப்பாக இங்கே ஏராளமான குழந்தைங்களோட நம்ம இந்த அன்னதானத்தை ஒவ்வொரு வாரமும் சிறப்பாக செய்கிறோம். இந்த வாரம் நம்ம சாம்பார் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் ப்ளஸ் சாம்பார் சாதம் தொ தொட்டுக்கிறதுக்கு மிச்சர், இது எல்லாமே போட்டு நம்ம அன்னதானம் பண்ணோம். மிக சிறப்பாக அந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கு சார் நம்ம துவாரகமாய் ஆலயம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து Chennai M M D A colony Vallavan hotel அருகில், அதாவது வடபழனிக்கு அடுத்தது. அங்கே நம்ம பிரார்த்தனை மையத்தில் அங்கேயும் வியாழக்கிழமான அன்னதானம் நடைபெறும். ரெண்டு இடத்துலையும் சிறப்பாக இந்த அன்னதானத்தை நடத்தி கொடுப்பவர் யாருன்னு கேட்டால் சாய்பாபா தான். நாம் இந்த வாரம் அன்னதானம் துவாரகமாயில் போட சாப்பாடு சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். சுவையான சாம்பார் சாதம். அதுக்கு நம்மளோட பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நம்ம எண்ணெய் விட்டாச்சு. அஞ்சு லிட்ரு எண்ணெய் விடுவோம் சாயிரம். அதுக்கப்புறம் கடுகு கடுகு போட்டு அதை நல்லா தாளிக்கணும். அதுக்கப்புறமா ஜீரகம், சோம்பு, வெந்தயம் இது மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். அது வதக்கினோடனே நம்ம வெங்காயம் உடனே போட்டுடணும். ஏன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடணும். வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்குங்க. எண்ணெயை நல்லா வதக்கிட்டு காஞ்ச மிளகா கொஞ்சம், காஞ்ச மிளகா காரத்துக்காக கொஞ்சம் காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா அதையும் போட்டுவிடுங்க. பச்சை மிளகா போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நம்ம சாம்பார் சாதத்துக்கு பருப்பை தனியாக வேக வச்சாச்சு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பருப்பு தனியாக வெந்துங்கன்னு இருக்குது சாம்பார் சாதன்றதுனால. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்க வேண்டியது தான் தயார். முதல்ல வெங்காயத்தை நல்லா வதக்கின மாதிரி தக்காளியை நல்லா வதக்கணும். பச்சை பட்டாணி போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் சாதத்தில். அதேமாதிரி காய்கறியை கட் பண்ணி வச்சாச்சு. இதில் எல்லா காய்கறியும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முள்ளங்கி இருக்கிற எல்லா காய்கறியும் போடலாம். ஏன்னா நல்லாயிருக்கும். காய்கறி நிறைய போட்டால் தான் சுவையாக இருக்கும். கிட்டத்தட்ட காய்கறி மாங்காய், முருங்கைக்காய் எல்லாமே போட்டு நம்ம மாங்காய் வந்து நம்ம தோப்புலேயே காய்ச்சிது, முருங்காவும் நம்ம தோப்புலேயே காய்ச்சி காய்ச்சிது. அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. மற்றதெல்லாம் வெளியே பீன்ஸ், அவரைக்காய் அதெல்லாம் வெளியே வாங்கினோம். பார்த்திங்கன்னா காய்கறி நிறையா போடுங்க. இங்கே நிறையா குழந்தைங்க காய்கறி நல்லா சாப்பிடுவாங்க. காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு சாம்பார் பொடி, நம்ம சாம்பார் பொடி அடுத்தது ரெடி பண்ணணும். இந்த சாம்பார் பொடி நம்ம எங்கே வாங்குவோன்னா தேவையான அளவு உப்பு போட்டுடலாம் சார். ஏன்னா காய்கறியில் அப்போ தான் ஊறும் உப்பு. இப்போ நம்ம உப்பு போட்டோம். இந்த சாம்பார் பொடி எங்கே வாங்குவோன்னா நம்மளுடைய சாய் சகோதரி தான் சாம்பார் பொடி ஹேண்ட்மேட்டாக தயாரிக்கிறாங்க. நமக்காக எப்பயுமே தர்றது. உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார் பொடி. அவங்க கையிலே தயாரித்து நிறைய பேருக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம துவாரகமாய்க்கு எப்பயுமே அவங்க அங்கே தான் வாங்குகிறோம். அந்த சகோதரி அந்த சாம்பார் பொடி வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமாக சுகாதாரமாக செஞ்சு தராங்க உண்மையிலே. அது தேவையான அளவு மஞ்சள்தூள் இது எல்லாமே போட்டு அந்த காய்கறியில் மசாலா பொடி எல்லாம் போட்டு நல்லா கலரிடும். சாம்பார் சாதத்துக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம். ஏன்னா சாம்பார் சாதம் ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லது.
ஊற்றியாச்சு தண்ணி. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம அரிசியை ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறோம். இந்த அரிசியை கொதிக்கிற தண்ணியில் நல்லா கொதி வந்தோடனே தான் தண்ணி சா சாப்பாடு போடணும். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதிக்குது. நம்ம அரிசியை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். கிளறி விட்டு நம்ம மூடி வைக்கணும் எப்பயுமே. அரிசி பார்த்திங்கன்னா போட்டால் அதுக்காட்டி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் சாதத்தில் போடுறதுக்கு பருப்பு வெந்துடுச்சு. சாதமும் நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. இப்போ அந்த பருப்பு எடுத்து அந்த சாதத்தில் ஊற்றிடலாம். ஏன்னா சாப்பாடும் ரெடியாக கொதித்து வந்துடுச்சு. நம்ம இப்போ பருப்பு அதில் போட்டு கலக்க வேண்டியது தான். அதே போல் புளியை நம்ம கரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா புளி கொஞ்சம் தேவை. மாங்காய் போட்டு தக்காளி போட்டதுனா புளி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றலாம், ரொம்ப ஊற்றக்கூடாது, புளிப்பு அதிகமாகிடும். அதனால் கொஞ்சமாக புளி போட்டு கரைச்சி அந்த புளி கரைச்சலையும் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கலக்க வேண்டியது தான் நம்ம இப்போ. மேலே கொஞ்சம் இது கொஞ்சம் உப்பு, இப்போ கடைசியாக கொஞ்சம் உப்பு போடணும், நிறையா போடக்கூடாது. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு பெருங்காயம் போட வேண்டியது இப்போ. ஏன்னா கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூளை போட்டு நல்லா கிளறணும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டு அதையும் ரெண்டு நிமிஷம் பொறுத்து நல்லா கிளறி விட்டுட்டு, ஏன்னா கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் பொறுத்து கிளறி விட்டுட்டிங்கன்னு வச்சிங்களேன் சுவையாக இருக்கும். அதுக்கு மேலே லாஸ்ட்டாக நம்ம நெய்யை ஊற்றினோன்னு வச்சிங்களேன் சாம்பார் சாதம் சுவையான சாம்பார் சாதம் கிடைக்கும். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நீங்கள் அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம்.